பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபலக், சூரத்துல் ஃபலக்கினுடைய தனித்தனி வார்த்தைகளின் அர்த்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மி பெயரால். பிஸ்மிக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ், அல்லாஹ், அல்லாஹ்வின் பெயரால். அர் ரஹ்மான் பேரன்பாளன், அர் ரஹீம் பேரருளாளன். பேரன்பாளன் பேரருளாளன் அல்லாஹுவின் பெயரால், அல்லாஹ்வின் பெயரால். குல் அஊது பிரப்பில் ஃபலக். குல், குல் கூறுவீராக. குல்லுக்கு மீனிங் என்ன? கூறுவீராக. குல் அஊது, அஊதுடைய மீனிங் என்ன? நான் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவுதுக்கு என்ன மீனிங்? நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பி ரப்பி இறைவனிடம். பி ரப்புக்கு என்ன அர்த்தம்? இறைவனிடம். அல் ஃபலக், அல் ஃபலக் அதிகாலை, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியே கூறுவீராக. நபியே கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபலக் அப்படின்னா என்ன மீனிங்மா? அதிகாலை. அல்லாஹு தஆலா அவன்தான் ஹாலிகுல் இஸ்பாஹ், காலை நேரத்தை அதிகாலையை படைத்தவன் யார்? அல்லாஹ். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அந்த ஆற்றல் கிடையாது. யாரும் காலை பொழுத படைக்க முடியுமா? காலை நேரம், பகல் நேரம், இரவு நேரம் என்று ஒவ்வொரு நேரங்களை படைத்தது யார்? அல்லாஹ். இரவை படைத்தது யார்? அல்லாஹ். லைல், நஹார். நஹார்னா என்ன மீனிங்? பகல். பகலை படைத்தது யார்? பகல் நேரத்தை படைத்தது அல்லாஹ். ஃபலக் என்ன மீனிங்? அதிகாலை. ஃபஜ்ர் விடியற்காலை. இதையெல்லாம் படைத்தது யார்? சமம், நெருக்கமா உள்ளது. அதே போல துஹா முற்பகல். துஹாவுக்கு என்ன மீனிங்? முற்பகல். இதையெல்லாம் படைத்தது யார்? அல்லாஹ், அல்லாஹ். மின் ஷர்ரி மா ஹலக். மின், மின் மீனிங் என்ன? விட்டும். ஷர் தீங்கு கெடுதி அப்படின்னு படிச்சிருக்கோம் முன்னாள் வகுப்புலயே. ஷர்னா என்ன அர்த்தம்? தீங்கு கெடுதி. தீங்கை விட்டும். மா ஹலக, அவன் படைத்தவற்றின், சொல்லுங்க, அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும். சொல்லுங்க, அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் படைத்த அனைத்து படைப்புகளினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுது. குறிப்பாக ஷைத்தானுடைய தீங்கு, அதே போல வந்து மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தீங்குகள், நாய் நாயின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்கு, நாய் கடித்து விட்டால் நிறைய நோய்கள் பரவுகிறது. அதே போல திருடன், திருடன் இரவு நேரத்துல நம்முடைய பொருட்களை திருடி நமக்கு தீங்கு செய்து விடலாம். அதே போல பூச்சிகள், வண்டு, தேள், பாம்பு கடித்து நமக்கு தீங்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அதே போல அஹ் பேரிடர்கள், சுனாமி, பூகம்பம், எர்த், அதே போல வந்து பூமி கவனி கவனி பூமி நிலநடுக்கம் ஏற்படுவது, எர்த்குவேக், பூமியில நிலநடுக்கம் ஏற்படுவது போன்ற அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடு. சரி சரி, கவனி கவனி. எல்லா தீங்கிலிருந்தும் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய படைப்புகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு பிரார்த்தனை இது, பாதுகாப்பு தேடக்கூடிய. அடுத்து வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். வ மேலும், வாவுக்கு என்ன அர்த்தம்? மேலும், மேலும், மின் விட்டும், ஷர்ரி தீங்கை விட்டும், தீங்கை விட்டும், காசிகின் இரவு. காசிக் அப்படின்னு சொன்னா லைல், சூரத்து லைல் படிச்சிருக்கோமா இல்லையா? லைலுக்கு என்ன மீனிங்? இரவு. அதே போல உண்டான இன்னொரு வார்த்தை என்ன? காசிக். காசிக் காசிக்னா என்ன மீனிங்? இரவு. இரவின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதா வகப, இதாண்டா போது, இதாவுக்கு என்ன அர்த்தம்? போது. சொல்லுங்க, போது. வகப சொல்லுங்க, வகப. அது பரவி விடும் போது. மேலும் இரவின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், அது பரவி விடும் போது, அந்த இரவு இரவினுடைய இருள் பரவி விடும் போது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இரவினுடைய அந்த இருள் அதிகமாக அதிகமாக என்னவாகும் சொன்னா விஷ பூச்சிகள் வெளியாகக்கூடிய நேரமாக இருக்கிறது.
ஆஹ் நிறைய மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய விஷ பூச்சிகள் வெளியேறலாம். அதே போல நிறைய தீமைகள் இரவு படர படர இரவு அதிகமாக நிறைய தீமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இரவு அதிகமாகும் போது ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நான் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். சரிங்களா? وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ. வ மேலும், மின் விட்டும், ஷர்ரி தீங்கை விட்டும், அந்நஃபாசாத்தி ஊதும் சூனியக்கார பெண்கள், ஊதும் சூனியக்கார பெண்களின் தீங்கை விட்டும், ஃபில் உகதி முடிச்சுக்களில், மேலும் முடிச்சுக்களில் ஊதும் சூனியக்கார பெண்களின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சூனியக்கார பெண்கள் அதாவது ஆஹ் பயமுறுத்தாற்றுறது. சூனியக்கார பெண்களின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ. வ மேலும், மின் விட்டும், ஷர்ரி தீங்கை விட்டும், ஹாசிதின் பொறாமைக்காரன். ஹாசித் என்ன மீனிங்? பொறாமைக்காரன். ஆஹ் பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதா ஹசத அவன் பொறாமைப்படும் போது, சொல்லுங்க, அவன் பொறாமைப்படும் போது பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் அவன் பொறாமைப்படும் போது நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு நெருக்கமான நண்பராக இருக்கலாம், நமக்கு ஒரு அன்பளிப்பு கிடைக்குது அல்லது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது, செல்வம் கிடைக்கும்னு சொன்னா சில பேருக்கு என்ன ஏற்படும்? பொறாமை ஏற்படும். அந்த பொறாமையினுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும்? நல்லா படிக்கக்கூடிய அஹ் படிக்கக்கூடிய மாணவர் அவர் நல்லா படிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த மாணவரை பொறாமைப்படுறவரு அவர் நோட்டை எடுத்துட்டு என்ன செய்யறது? படிக்க விடாம தடுக்கிறது, படிக்க விடாம என்ன செய்யறது? தடை செய்யறது. அதே போல ஆஹ் அன்ப நல்லா பிரைஸ் வாங்கக்கூடிய நிலை இருக்குன்னா அதுக்கு போக விடாம என்ன செய்யறது? தடுக்கிறது. இதெல்லாம் வந்து பொறாமையினுடைய வெளிப்பாடு. பொறாமை ரொம்ப டேஞ்சர், புரியுதுங்களாமா? பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த பொறாமை நிலை என்பது நமக்கு வெளிப்படையா தெரியாது. நமக்கு நண்பரா இருக்கலாம், நம்ம கூட இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், நமக்கு பின்னால உள்ள மாணவரா இருக்கலாம், ஸ்டூடெண்டா இருக்கலாம். ஆனா அவங்க நம்ம மேல பொறாமப்படுறாங்களா என்பது யாருக்கு தான் தெரியும்? அல்லாஹுக்கு தான் தெரியும். அதனால நாம அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடும் போது அல்லாஹ் நம்மை அந்த பொறாமைக்காரனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பை கொடுத்து விடுகிறான், நம்மை பாதுகாத்து விடுகிறான். ரொம்ப மிக முக்கியமான அத்தியாயம் இது. இந்த மாதிரியான அத்தியாயங்களை நாம வந்து டெய்லி நபி அவர்கள் கற்றுத்தந்த முறை பிரகாரம் தொழுகைக்கு பின்னால, தூங்கத்துக்கு முன்னால ஓதும் போது நமக்கு ஒரு அரண், ஒரு ஒரு அரணை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். ஒரு அரணுக்கு என்னம்மா இங்கிலீஷ்ல பேரு? அரண். ஒரு ப்ரொடெக்ஷனா, ஒரு அரணை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். கவனிங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த பேலஸ் இல்லம்மா, கோட்டை சுரமா இல்லையா? ப்ரொடெக்ஷன், ஒரு நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அரணை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். சரிங்களா? இந்த சூறாவில் இடம்பெறும் செய்திகள் என்னென்ன? ஒன்னாவது, அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுதல். என்னம்மா முதல் செய்தி என்ன? அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுதல். இரண்டாவது, குறிப்பாக இங்க கவனிங்க, குறிப்பாக இரவின் தீங்கிலிருந்தும் சூனியக்காரர்களின் தீங்கிலிருந்தும் பொறாமைக்காரனின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுதல் இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. மிக முக்கியமானது. இரவில் ஏற்படக்கூடிய தீங்கு, அந்த தீங்கு நமக்கு பெரும்பாலும் நமக்கு தெரிய வராது. இரவு நேரத்துல தூங்கி கொண்டிருந்தாங்க, பூரான் அவங்கள வந்து கடு கொத்தி விட்டது, தேலு தேளு கொத்தி விடு தேளு கொத்தி விடுகிறது, பாம்பு கொத்தி கொத்தி விடுகிறது. இதனால சில பேர் மௌத்தா போயிடுறாங்க. சில பேர் இரவு நேரத்துல இந்த விஷ ஜந்துக்கள் கடித்த காரணத்தினால வலியால் கஷ்டப்படக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். அப்ப இரவில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நாம பாதுகாப்பு தேடும் போது அல்லாஹ் என்ன செய்து விடுகிறான்? பாதுகாப்பை ஏற்படுத்தி விடுகிறார். அதே போல சூனியக்காரர்களின் தீங்கு, பொறாமைக்காரனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த அத்தியாயத்தை ஓது ஓதும் போது அல்லாஹு தாலா இந்த தீயவர்களுடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாத்து விடுகிறான். இதெல்லாம் இந்த சூறாவில இடம்பெறுகிறது.